Bavi Integrated Farm அனைவரை அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒரு சிரோகி மேலுங்க, அதோட வந்து ஒரு சோஜத் ஃபீமேல், இரண்டு வந்து சேல் பண்ணணுங்க. இப்போ நான் பார்க்குறேன் பார்த்தீங்களா, அதில் பெருசாக இருக்கிற சிரோகி மேலுங்க, அதோட பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கிற சோஜத் ஃபீமேலுங்க. இரண்டும் சேர்த்து நம்ம நண்பருக்கு சேல் பண்ணோம். நண்பர் பார்த்தீங்கன்னா காலையில் நேரமே திருச்செங்கோட்டிலிருந்து நம்ம ஃபார்முக்கு வந்திருந்தாங்க. வந்தது பார்த்தீங்கன்னா அவங்க மிஸ்ஸஸ்மே அவங்களோட வந்து இரண்டு இரண்டு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தைங்க, மொத்தம் மூணு பேர் வந்திருந்தாங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு வந்தால் பிடிச்சி செம்ம ஜாலிங்க. எனக்கு வந்து அவங்களுக்கு எப்படி தெரியல, எனக்கு வந்து நல்லா என்ஜாய்மெண்ட். வந்தால் பிடிச்சி பார்த்தீங்கன்னா சின்ன பாப்பா வந்து என் கூட ரொம்ப அட்ராக்டிவாக விளையாண்டா. விளையாண்டு போக வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னை விட்டே போகலிங்க, ரொம்ப ஜாலியாக இருந்தது. வந்தால் பிடிச்சி எனக்கும் செம்ம ஜாலி தானுங்க. பாப்பாளுக்கு வந்து எனக்கு போக வரைக்கும் என்னை விட்டு போகிறதுக்கு அவளுக்கு மனசு இல்லை. அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புக் பண்ணினது சிரோகி மேலுமே சிரோகி ஃபீமேலுங்க. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபார்மில் இருக்கக்கூடிய அழகிங்க, அழகின்னு வளர்க்கக்கூடிய ஒரு குட்டிங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நாங்கள் அதை எடுத்துக்கிறோம் அப்படின்னாங்க. சரி ஓகே நீங்கள் எடுத்துக்க சரிங்க எடுத்துக்கன்ட்டு நம்ம அழகியை வந்து அவங்களுக்கு எடுத்து தாட்டி விட்டோங்க. இரண்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் பேசியிருந்தோங்க. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பாப்பா பிடிச்சிருந்தது. அதனால் நாங்கள் நம்ம ஃபார்மில் இருந்து ஒரு குட்டி எடுத்ததுனால சரி ஓகே நான் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன் அப்படின்ட்டு இன்னொரு ஆயிரரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தேங்க. அப்புறம் நம்ம ஐயா பார்த்தீங்கன்னா இன்னொரு நூறுரூவா மட்டும் கம்மி கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. சரி இருபது தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தேங்க. அவங்க வந்து அவங்க மிஸ்ஸஸ்ங்க கை குழந்தையோடு வந்து எடுத்ததுனால நம்ம எதுவுமே சொல்லிங்க, சரி ஓகே நீங்கள் கேட்குற ரேட்டுக்கே தரோம் அப்படின்ட்டு இருபது தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தேங்க. மேலும் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் மூணு கூட இருந்து பார்த்தீங்களா மூணு சோஜத் ஃபீமேல் இருக்குது. அதோட வந்து அந்த சிரோகி ஃபீமேல் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்டல் சோஜித் கிராஸில் ஒரு மேல் இருக்குங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். மேலே ஏதாவது டீட்டெயில் வேணால் நான் சொல்கிறேங்க. இதோட செல்லக்குட்டிகளுக்கும் பை பைங்க.